நண்பர்களே, இன்றைக்கி ஆடி 18 விதை போடணும். ஏற்கனவே விதை போட்டிருக்கேன், அதெல்லாம் வளர்ந்துருக்காங்க. இன்றைக்கி 18 விதை போட்ட நாள் தானே. இது வந்து வெண்டை விதை போடுறேன் பாருங்கள். இதுக்கெல்லாம் ஒரு பாத்திரம் இப்படி ஊனி போடணும். ஒரு கையால் ஒரு ஹோல் பண்ணி இப்படி ஊனணும். இப்படி இப்படி அழுத்தி விட்டால் அவங்க முளை வருவாங்க. நம்ம எடுத்து பாத்திரம் மாற்றி நட்டுக்கலாம். இதில் ஏற்கனவே 2 அவரை செடி அவரை இருக்காங்க. இடம் இருக்குது. நம்ம வளர்ந்ததும் எட்டை எடுத்துக்கலாம், மாற்றிடலாம். இதை பாருங்க, இதுதான் வெண்டை வேறு போட்டேன். இந்த மண்ணை எடுத்து தூவுறேன். ஆல்ரெடி இது வந்து மண் வளப்பமான மண்.